இப்போ ஒன்பதாவது. இதன் பின் விசித்திரமான விஷயம் அடங்கிய ஶல்ய பர்வம் சொல்லப்பட்டது. இதில் சேனையில் தலைவர்கள் எல்லாரும் இறந்தபோது சல்லியன் சேனாதிபதியானதும், கௌரவ குமாரர்களுடைய விருத்தாந்தமும், சல்லியனுக்கு அபிஷேகம் செய்ததும், பிறகு பாகம் பாகமாக பிரிந்து செய்த யுத்தங்களும், கௌரவர்கள் முக்கியமானவர்களுடைய நாசமும், மகாத்மாவாகிய தர்மராஜா சல்லியனை வதம் செய்ததும், சகதேவன் யுத்தத்தில் சகுனியை வதம் செய்ததும், சைன்யம் பெரும்பாலும் அடிபட்டு கொஞ்சமாக மிஞ்சியிருக்கையில் துரியோதனன் மடுவில் புகுந்து ஜலத்தை ஸ்தம்பனம் செய்து அங்கே இருந்ததும், அவனுடைய விருத்தாந்தத்தை வேடர்கள் பீமனுக்கு சொல்ல, அதனாலே பக்திமானாகிய புத்திமானாகிய தர்மராஜா தூஷித்து சொன்ன சொற்களினால் ரோஷம் கொண்டு திருதராஷ்டிரபுத்திரன் மடுவிலிருந்து எழுந்து வந்து பீமனோடு கதாயுத்தம் செய்ததும், யுத்த சமயத்தில் பலராமருடைய வரவும், சரஸ்வதி முதலிய தீர்த்தங்களுடைய புண்ணிய தன்மையை சொன்னதும், கடுமையான கதா யுத்தமும், யுத்தத்தில் பீமசேனன் பயங்கரமான வேகமுள்ள கதையினால் பலாத்காரமாக ராஜாவாகிய துரியோதனனுடைய தொடைகளை முறித்ததும் சொல்லப்பட்டன. ஆச்சரியமும் அநேக விஷயங்கள் அடங்கியதுமாகிய இது ஒன்பதாவது பருவமாக குறிக்கப்பட்டது. இந்த பருவத்தில் அநேக விருத்தாந்தங்கள் அடங்கிய ஐம்பத்தி ஒன்பது அத்தியாயங்கள் எண்ணப்பட்டன. இவற்றில் உள்ள ஸ்லோகங்களின் சங்கியை சொல்கிறேன். கௌரவர்களின் கீர்த்தியை விருத்தி செய்கிற மகரிஷியினால் மூவாயிரத்து இருநூற்றி இருபது ஸ்லோகங்கள் செய்யப்பட்டன. இப்படியாக ஶல்ய பருவம் ஒன்பதாவது பருவம் நிறைவுற்றது.